திட்டம் என்னவோ தமிழ் மக்களுக்கு இல்லை, அனைத்து இன மக்களுக்கும் தான், அனைத்து மொழி மக்களுக்கும் தான் திட்டம். அது ஏற்கனவே சொல்லிட்டேன். இங்கே வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஜாதி பேச்சு, ஜாதி சர்டிஃபிகேட்டு, சாதி சான்றிதழ், சாதியில் ஸ்கூலில் சேர்க்க, அது எதுவுமே கிடையாது. எல்லாம் மொழி வாரி தான் நடக்கும். அதே <coughs> சாரியா, அதே மாதிரி தமிழ்நாட்டில் சுருக்கமாக சொல்லணும்னா சாலை போக்குவரத்து டோல் கட்டணங்கள் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டிலே பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு எல்லா வாகனங்களுக்கும் டூ வீலராக இருந்தாலும், ஃபோர் வீலராக இருந்தாலும், பெரிய லோரியாக இருந்தாலும், பஸ்ஸாக இருந்தாலும் எதற்குமே டோல் கட்டணம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, பெட்ரோல் 50 ரூபா, டீசல் 40 ரூபா, மண்ணெண்ணெய் 20 ரூபா. இந்த பெட்ரோல் பங்கு அத்தனையும் அரசு உடைமையாக்கப்படும். அரசுக்கு தான், தனியாருக்கு கிடையாது. அப்படி தனியார் நீ நடத்தினாலும் இதே விலைக்கு தான் நீ வந்து விற்பனை செய்ய முடியும். நீ விருப்பப்பட்டால் எடுத்துக்கலாம், தனியார் எடுத்துக்கலாம் பெட்ரோல் பங்குகள். ரெண்டு. மூன்றாவது, பஸ்ஸு போக்குவரத்துகளில் வந்து 60 வயது முதியவர்களுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் கல்லூரி வரைக்கும் படிக்கும் மாணவர்களுக்கும் இலவசமான பயணம் அனைத்து பஸ்களிலும் இது நடைமுறைப்படுத்தப்படும். குறிப்பிட்ட தூரத்துக்கு மட்டும் இல்லை. இப்போ வந்து திராவிட கட்சிகள் செய்கிறாங்களே, 10 ரூபாய்க்குள்ளே போய் வர்ற மாதிரியான ஒரு பஸ் கூட்டுட்டு 10 லட்சம் கோடிக்கு மேலே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க திட்டம். அது இந்த பொம்பளைங்களுக்கு, சாரி, பெண்களுக்கு வந்து பெருமை ரொம்ப பெருசாக தெரியுது. பேட்டி வேறு கொடுக்குறாங்க. எல்லாம் அவங்க கட்சிக்காரங்க தான், கட்சியால் பலனடைஞ்சவங்க சொல்லுவாங்க. ஆனால் பொதுமக்கள் திட்டம்னு பார்த்தா அது எந்த விதத்துலையும் சரியில்லை. அது பரவாயில்ல, அது அவரவர் அறிவுக்கு எட்டியபடி அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். நம்ம அறிவுக்கு எட்டியபடி நாம் மாற்றுவோம், சரிதானே? அதனால் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, 60 வயது நிறைவடைந்தவர்களுக்கு பஸ்ஸில் கட்டணங்கள் கிடையாது. எங்கு வேணாலும் போகலாம் வரலாம், எவ்வளவு நெடுந்தூரம் வேண்டுமானாலும் போகலாம் வரலாம். ஆனால் அடுத்த நிலையில் ட்ரெயின்லையும் கூட அதை வந்து நடைமுறைப்படுத்தப்படும். அதற்கும் ஆவணை செய்வோம். ட்ரெயின்லையும் அதே மாதிரி கட்டணங்கள் இல்லாமல், அது பள்ளி குழந்தைகள், கல்லூரி வரைக்கும் படிக்கும் மாணவர் மாணவியர்களுக்கு கல்வி இது பஸ் கட்டணம் கிடையாது. 60 வயது மற்ற அனைவருக்குமே வந்து கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டபடி தான். ஒரு கிலோமீட்டருக்கு வந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே 5 ரூபா தான். இது சுருக்கமாக சொல்லிடுறேங்க. 10 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் பயணம் செய்தால் பஸ்ஸுக்கு 5 ரூபாய் மினிமம். 10 கிலோமீட்டருக்கு மேலே போகும்போது ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 50 காசுகள் சேர்த்து வசூலிக்கப்படும். இதுதான் பஸ் கட்டண நிர்ணயம். தனியார் பஸ்ஸு பர்மிட் கிடையாது. எல்லாமே அரசாங்கம் தான். அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் தான் பஸ் எல்லாமே இறங்கும். சரி, இப்போ இப்படி போகிறாங்க, பஸ்ஸில் போகிறோம் வர்றோம். ஆட்டோ சார்ஜ்னால் ஆட்டோ சார்ஜும் அதே மாதிரி. ஏன்னா டீசல் 40 ரூபாய்க்கு தான் விற்கிறோம். ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கு உள்ளவும் அவங்க வந்து வாங்க வேண்டியது அந்த 10 கிலோமீட்டருக்கு உள்ளே ஆட்டோ கட்டணம் வாங்கணும் அப்படின்னாக்க 100 ரூபாய் தான் வாங்க வேண்டும்.
ஒவ்வொரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளேயும் 50 ரூபா வாங்கலாம். அவ்வளோதான் கட்டணம். இது டாக்ஸி கட்டணங்கள் வந்து அதுதான் 100 ரூபா, 150 ரூபா, அவ்வளோதான். ஆட்டோ கட்டணம் இதுதான். இப்படியான சூழ்நிலையில் தான் நீங்கள் ஓடலாம். இல்லைன்னா பஸ் போக்குவரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். கட்டணம் அதுதான் மினிமம் 5 ரூபா. 400 கிலோமீட்டர் இருந்தால் 4 5 20, 200 ரூபா, அவ்வளோதான் பஸ் கட்டணம். ஓவர்லோடு ஏற்றக்கூடாது. அனைத்து பஸ்ஸுகளும் 10 நிமிடத்துக்கு ஒரு முறை ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மலை பிரதேசங்களில் வந்து டூரிஸ்ட் ஏரியாக்களில் இப்போ வந்து போகுது அப்படின்னாக்கா தனியார் வாகனங்கள் மேலே அனுமதிக்கப்பட மாட்டாது. பொது போக்குவரத்தை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் கீழே கட்டணத்தை எடுத்துக்கொண்டு மேலே சென்றால் திரும்பி வரும் பொழுது நீங்கள் அதே கட்டணத்தில் திருப்பி இறங்கலாம். போக்குவரத்து போக வர இரு வழி கட்டணமாக முன்கூட்டியே வசூலிக்கப்படும். உதாரணமாக ஒன்று வச்சுக்கிறோமே, இப்போ இந்தியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட்னா கொடைக்கானல் இருக்குது, ஊட்டி இருக்குது. அந்த பக்கம் மெயின் அதுதான் அதிகபட்சமாக வந்து குன்னூர் இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகிறாங்க வராங்க. அங்கே வசிக்கிறவங்க வேறு. டூரிஸ்ட்டாக போகிறவங்களுக்கு எங்கே மலை ஏறுற இப்போ மேட்டுப்பாளையம்னா மேட்டுப்பாளையத்தில் நிறுத்திடுவாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த மாதிரி அங்கேருந்து ஏறும் பொழுது உங்களுக்கு மினி பஸ் தான், அது வாட்டில் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும் பஸ்ஸு. மினிமம் சார்ஜஸ் தான் வாங்கப்படும். நீங்கள் எங்கே போய் சுற்றி பார்க்குறீங்களோ நீங்கள் அங்கே லோக்கலில் அங்கேயே சுற்றி பார்க்கலாம். அங்கேயே பஸ்ஸு லோக்கலில் எங்கே எங்கேன்னு கொண்டு போய் இறக்கி விடுவாங்க, திருப்பி பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டி வருவாங்க. அது எல்லாமே கட்டணம் இங்கே வசூலிக்கப்படும். முக்கியமான டூரிஸ்ட் ஏரியாவில் மினி பஸ்ஸுகள் ஓடும். அந்த மாதிரியான ஒரு திட்டங்களை டூரிஸ்டில் கொண்டு வந்துடுவோம். அனைவருக்கும் பொதுவானது தான் அது. வெளிநாட்டிலிருந்து வந்தாலும் அதே கட்டணம் தான், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே கட்டணம் தான். வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்காரங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு கட்டணம் வாங்குவாங்க, உள்நாட்டுக்காரங்களுக்கு ஒரு கட்டணம் வாங்குவாங்க. உள்ளூர் நாட்டுக்காரங்க 10 வெள்ளி வாங்கினாங்கன்னா நம்ம மாதிரி ஆள்கிட்ட 30 வெள்ளி 40 வெள்ளி வாங்குவாங்க. அவங்கள்ட்ட 10 வெள்ளி வாங்குவாங்க, நம்மக்கிட்ட 60 வெள்ளி வாங்குவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பணத்தை பூரா நம்ம சம்பாரித்து அங்கே வந்து சொகுசாக இருந்துட்டு சம்பாதிக்கிறோம் இல்லையா? அது அவங்களுடைய நாட்டு சட்டம் திட்டம், அதை நம்ம குறை சொல்ல முடியாது. நம் நாட்டில் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே தான். நீ வெளிநாட்டிலேருந்து வர்றியா, உனக்கும் நம்மளுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நீ வந்து பார்த்துட்டு போகணும். அந்த மாதிரியான செயல்பாடு.